அனைவருக்கும் வணக்கம். நம்ம தீபாவளியிலேருந்து விவசாயம் பார்க்கலாம்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்துகிட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கீரை போடாத ஃபஸ்ட்டு கத்திரி நாற்று வச்சுட்டு இருந்தேங்க. அந்த கத்திரி நாற்று பார்த்திங்கன்னா மூணு மாதம் ரெண்டரை மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு அறுவடைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்குது. அதுபோக வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா நாற்பது நாள்லேயே வந்துடுச்சு. அது ரெண்டாவது விவசாயம் பார்த்தேங்க. அப்புறம் கீரை சரி சிறுகீரை போட்டுள்ள சீக்கிரம் வந்துடும்னு அப்படின்னு சொல்லிட்டு சிறுகீரை போட்டேங்க. ஆனால் இருபது நாளில் அறுவடைக்கு வந்துருச்சுங்க. நம்ம குடும்பமே பாடு வர்றேங்க. அந்த அளவுக்கு விலை விற்றா பரவாயில்ல. ஆனால் விவசாயத்தை ஆர்வத்தோடு செஞ்சோங்கன்னா ரெண்டு காசும் பார்க்கலாம், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம பாருங்க, இந்த அறுவடை வண்டி இப்போ இருபது நாளில் கீரையை கொண்டு வந்து சேர்த்திட்டோம்.
அதான் பாத்தியம்மா.
ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தாட்டு கீரை போட்டுருந்தோங்க. அந்த கீரையை தரமையை எடுக்க முடியலைங்கனால மூணாவது தாட்டு போட்டோங்க, ஓரளவுக்கு வந்துடுச்சு. நம்ம கடைகளுக்கு தான் விற்கிறோங்க, மார்க்கெட் கொண்டு போகிறது இல்லைங்க. நூறு முடி, ஐம்பது முடி, இருபத்தஞ்சி முடி கேட்குறவங்களுக்கு நம்ம அன்றைக்கு நாடு விவசாயத்தை கொண்டு போய் சேர்த்திடுறேங்க. நம்மளுக்கு பெருசாக இந்த பதிவெல்லாம் எடுக்கவும் தெரிய மாட்டேங்குது. அதுவாக பார்த்திங்கன்னா இந்த பதிவில் பேசவும் வரமாட்டேங்குது. விவசாயம் பண்ணலாம், விவசாயத்தை பற்றி நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி மிக ஆர்வத்தில் இருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் என்ன விளையுதுங்களோ அதைத்தான் நான் விவசாயமாக போட்டுக்கிறேன். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்தா தோட்டத்தில், மாமன் தோட்டத்துலலாம் போய் விவசாயத்தை பற்றி எடுத்து போட்டுருப்பேனுங்க. அப்படியே போட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சரி நம்மளும் காடு குத்தகைக்கு பிடிச்சிருக்கிறோம்ல, நம்மளும் விவசாயம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி தீபாவளிக்கு ஐப்பசி மாதம் மழை பெஞ்சுதுங்க. அப்புறம் கிணத்துக்கு கொஞ்சம் போருக்கு எல்லாம் தண்ணி வந்த முடி சரி விவசாயம் பார்க்கலான்னு சொட்டு நீர் ஓஸ் ஒன்று வாங்கி போட்டுங்க. அதில் பெரிய விவசாய கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி, மிளகா செடி இதெல்லாம் வச்சுட்ருக்குறோம். அப்புறம் டெய்லி வேலை வேணும்னு பார்த்திங்கன்னா சிறுகீரை தான் விவசாயம் பார்க்கணும். அதனால சிறுகீரை விவசாயம் பார்த்துட்டிங்கன்னா டெய்லி கீரை பிடுங்கலாம், கொண்டு போகலாம், அப்புறம் கீரை விதச்சுடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி வேலை இருக்குது, டெய்லி வருமானமும் பார்த்துக்கலாம். அது நாலு நாளைக்கு ஒருக்கா காய் பறிச்சுட்டு அப்புறம் களை வெட்டிட்டு தண்ணி கட்டிகிட்டு இருக்கணும். சிறுகீரை பார்த்திங்கன்னா இருபது நாள்லேயே அறுவடைக்கு வந்துடுது. நம்மளுக்கு மிக சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த பதிவெல்லாம் எடுக்கிறதுக்கும் ஒருத்தர் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கும் அதிகமாக ஒருத்தர் இல்லை. நம்மளே எடுத்துகிட்டு அப்படியே விவசாயத்தையும் கற்றுக்கலாம், வீடியோவும் எடுத்து பழகிக்கலான்னு சொல்லி மிக கடுமையாக உழைப்பணுங்கண்ணா. லாபம் வர்றது லாபம் அல்லிங்கிறது அது அப்பால் பட்டதுங்க. வேலையில் பொறுத்த வரைக்கும் ஆர்வத்தோடு இருந்திங்கன்னா ஜெயிக்கிறது தோக்கிறது அது அப்பால் பட்ட பிரச்சனைங்க. நம்ம விவசாயத்தை வந்து நல்ல முறைக்கு செய்கிற தொழிலை கண்டிப்பாக நல்லா செஞ்சோங்கன்னா லாபம் எடுக்கலாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்களெல்லாம் பார்த்திங்கன்னா நொறுங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஜெயிக்கிறது எல்லாருமே ஜெயிக்க முடியாது. எப்படிங்கன்னா எல்லாருமே டெண்டுல்கர் ஆக முடியாதுங்களா? அதனால சில பேர் விவசாயத்தில் ஜெயிப்பாங்க, சில பேர் பாடுபட்டே இருப்பாங்க. நம்ம எந்த லிஸ்ட்டில் இருக்கிறோம்னு தெரியலைங்க. கடுமையாக பாடுபடுவோங்க. பாருங்கள், அதுவாக கீரை போட்டுட்ருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு போட்டிருந்ததெல்லாம் அறுவடைக்கு வந்துடுச்சு. ஆனால் சிறுகீரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுக்கா விவசாயம் பண்ணக்கூடாதுங்க. ரவுண்டு செரவாக ரவுண்டு செரவாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிடுங்க பிடுங்க சிறுகீரை வளர்ந்துட்டே இருக்குது. நம்மளுக்கு டெய்லி வேலை இருக்குது, காசும் பார்த்துக்கலாம். ஒட்டுக்கா போட்டோங்கன்னா அந்த அளவுக்கு விற்க முடியாதுங்க. சிறுகீரை எல்லோரும் வாங்கி சாப்பிட்றது இல்லைங்க அதிகமாக. குழந்தைகளுக்கு வேணால் அதிகமாக ரெண்டு கட்டு டெய்லி ஒரு கட்டு வாங்கி கொடுக்குறாங்க. அது கடைகளுக்கு போச்சிங்கன்னா சரியான விலையாகி போயிடுது. நம்மக்கிட்ட நம்மளே எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்க முடியறது இல்லைங்க. நம்ம போகிறது நேரத்துக்கு ஒருத்தர் வீட்டில் ஒருத்தர் நிற்கிறது இல்லை. இருக்கிறவே வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தா நம்ம அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திக்க முடியறது இல்லைங்க, சேர்த்த முடியறதில்ல. எவ்வளோ கடுமையாக பாடு வர்றேங்க. இன்றைக்கி நூற்றி நாற்பது புடி பிடுங்கியிருக்கிறேங்க. நான் எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லாம் சேர்ந்து தான் பிடுங்கினோம். எங்கள் பாப்பா, பேத்தி, அலாசருக்கு ஸ்கூல் லீவுங்க. ஸ்கூல் லீவ் விட்டதையுமே ச மத்தியானத்துக்கு மேலே நோம்பி லீவ் விட்டாங்களா, அதனால பேத்தியும் வந்துட்டாப்படி. எல்லாம் பிடுங்கி அலாசி கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கிறோம். பாருங்கள், விவசாயத்தில் ஆர்வமும் இல்லைன்னா செய்ய முடியுங்களா? ஆர்வத்தோடு தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கடுசாத்தான் இருக்குதுங்க. கொண்டு போய் தொட்டிக்கிட்ட போட்டு வரோன்னு அலாசருக்கு அலாசருக்கு போட்டு வந்துட்டு அப்புறம் இன்னும் போல் பிடுங்கி வச்சுருப்பாங்க. அதை இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகணும். என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னெல்லாம் பெருசாக வராதுங்க. ஆனால் விவசாயம் பார்க்கலான்னு சரியான ஆர்வத்தில் இருக்கிறேன். பாருங்க, நம்ம வீட்டுக்காரம்மா தான் பிடுங்கிட்டு இருக்கிற. அப்படி ரெண்டு சிறகு தான் போட்டிருந்தேங்க. அப்புறம் அந்தளவு போட்டிருக்கிற முளைச்சிட்டு இருக்குது. ஒரு நாலு தலை ரெண்டு தலை விட்டுடுச்சுங்க. சிறுகீரை பொறுத்த வரைக்கும் நொறுங்கு போட்டோங்கன்னா பிடுங்க முடியாது. அதுபோக பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு நீர் ஓஸ் வாங்கி வச்சுக்கிறோங்க சிறுகீரைக்கு. அதையுமே போட்டு பாத்தி பிடிக்கிற வேலை இல்லை, களை வெட்டுற வேலை இல்லைங்க, தண்ணி கட்டுற வேலையும் இருக்காது சொட்டு நீர் ஓட்டோம்னா. இதையெல்லாம் பிடுங்கிறது ஈஸியாக பிடுங்கி எஞ்சிட்றாங்க, கட்டியும் வச்சிட்றாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் அலாசி கொடுக்குறக்குள்ள போதும் போதும் ஆகி போயிடுதுங்க. இடுப்பே முறிஞ்சு போயிருங்களாட்டிருக்குது, அவ்வளோ கடுமையான வேலை. ஆனால் சந்தோஷமாக செய்கிறோம்னு வச்சுக்கோங்க விவசாயமெல்லாம். அது என்னத்தை போய்ங்க. பாருங்கள், நம்ம பதிவுகளெல்லாம் பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம்தான் பார்த்துட்டுருக்குறோம். அந்தால பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி இருக்குது. பாருங்க, இதெல்லாம் கீரை வளராது இருந்ததுங்களா, அதெல்லாம் தான் எங்களுக்கு கொஞ்சம் வளர்ந்துருச்சு. வளர்ந்த இடத்தையும் மட்டும் பிடுங்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்கள், அந்தளவுக்கு கீரை நல்ல முறைக்கு வளர்த்து கொண்டாந்துட்டோம். ஒவ்வொருத்தரையும் போய் கற்றுக்க வேண்டியதாக இருக்குதுங்க விவசாயத்தில். ஃபஸ்ட்டெல்லாம் விவசாயம் நம்மளுக்கு அதிகமாக அனுபவம் இல்லைங்களா? இப்போ எல்லாத்தையும் போய் கற்றுக்கிட்டு சரி நம்மளும் இந்த விவசாயத்தை செய்வோம்னு சொல்லி ரெண்டு ப தாட்டு ஒவ்வொரு சிறகு போட்டேங்க. அந்த ஒவ்வொரு சிறகும் வந்து உங்களுக்கு கரெக்டான வடிக்கு வரலைங்க, காட்டில் சத்தும் இல்லை. ரெண்டாவது கோழி குப்பை வாங்கி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எச்சு பண்ணி போட்ட முடி கீரை இப்போ யார் அருமையாக வருதுங்க. இதையவே வந்து நம்ம எச்சு பண்ணிட்டோங்கன்னா கொஞ்சம் லாபம் எதிர்பார்க்கலாங்க. என்ன களை வெட்டுற வேலை இல்லைங்க, அப்படியே பிடிங்கிக்கலாம். பில்லும் முளைக்காது, நிழல்ல கீரை வந்து அதிகமாக வளர்ந்துருதுங்களா, அதனால வந்து பில்லு முளைக்காதுங்க. ஓரக்காலில் தான் பில்லு முளைக்கி. பாருங்க, வெண்டைக்காய் செடி வச்சுட்ருக்குறோம், ரெண்டு சிறகு இருக்குது அங்கே. அதுவோ பார்த்திங்கன்னா அதில் கத்திரி செடியும் இருக்குது. அதெல்லாம் அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. சொட்னி ரோஸ் போட்டிருக்கிறேங்க. அதில் வந்து உங்களுக்கு வெண்டைக்காய் செடி நாற்று ஊனி இருக்கிறோம். இந்த செடி வந்து காப்புக்கு வந்துருச்சு, நாற்பது நாள் ஆச்சுங்க. காப்பு ரெண்டு தாட்டு பொறிச்சாச்சுங்க வெண்டைக்காய் செடி. அது போக பார்த்திங்கன்னா கத்திரி செடி கொஞ்சம் ஒரு நாலு சிறகு வச்சுட்ருக்குறோம், அதுவும் வந்துட்டுருக்குதுங்க. அதெல்லாம் பெரிய விவசாயிங்க. உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தட்டு அறுவடை பண்ண முடியும்.
அலசிட்டு அலசிட்டாலும் நின்றுட்டே இருந்தேன்.
அப்புறம் நாலு நாள் கழிச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆயிருங்க காய் விட்டு விட்டு பறிக்கிறதுக்கு.
அங்க வார இங்காண்டு வந்துட்டாரு.
ஆனால் சிறுகீரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு இருபது நாள்லேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும்.
சொல்லிட்டு தான் வந்தியா கண்ணு?
சிறுகீரை விவசாயம் அருமையாக இருக்குதுங்க. எல்லாருமே பண்ணுறாங்க இங்கே அறுபத்தி மூணு வேலம்பாத்தில். பாருங்க, நம்மளும் அங்கெல்லாம் போட்டு விட்ருக்குறோம். அது போக இங்கே களை வெட்டி விட்டுருக்குறோம், இங்கே பிடுங்கிட்டு இருக்கிறோம்.
எங்க போவாராட்டக்கு
அந்தளவு ஒரு சிறகு முளைச்சி கிடக்குதுங்க.
சோபி குண்டாவா?
இப்படி மாற்றி மாற்றி உங்களுக்கு விவசாயம் பார்த்துட்டே இருந்தால் தான் டெய்லியும் வேலை இருக்குது, டெய்லி காசு பார்த்துக்கலாம். கீரை பிடுங்கிறதுக்கும் ஒரு ஆர்வம் வேணுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வம் பத்தாது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வளர்த்தி வைக்கிறோன்னு பாருங்க, பிடுங்கி வைக்கிறோம். இதையெல்லாம் நீ நம்ம கொண்டு போய் அலாசி அலாசறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுங்க. ஏதோ நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் ஒன்று வந்தது, நம்ம பேத்தி பேத்தி நான் இந்த அலாசி பயங்கரமாக அலாசிட்டு இருக்கிறேங்க. ஒரு நடை கொண்டு போயாச்சுங்க, ஒரு எண்பது உடி. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு உடி பிடுங்கியிருக்கிறாங்க.
அவ்வளோதான்.
மொத்தம் நூற்றி நாற்பது உடி இன்றைக்கி தருவடைங்க.
இந்த ரெண்டு கூடி அலசிட்டு போங்க, கஷ்டப்படுத்து
குடி ஆறு ரூபாய்க்கும் போது, ஏழு ரூபாய்க்கும் போது, அஞ்சு ரூபாய்க்கும் போதுங்க. தை நோம்பி மாதமாச்சுங்களா, தை மாதம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்களாட்டிருக்குது. ஒரு நாலு நாளைக்கு நோம்பி.
போதுங்கண்ணே, இதெல்லாம் போதும்.
ஆனால் விவசாயம் பார்க்குறக்கு அருமையாக இருக்குதுங்க.
அதுதான் சொல்றேன்.
கரெக்டான இடத்துல நம்ம அமைச்சு ஒரு அறுவடை கொண்டு வந்தோங்கன்னா அந்த இடத்துல வந்து விதையெல்லாம் வந்து தண்ணி தேங்கக்கூடாது.
கட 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 அலாசிங்க அந்த இந்திக்காரனு கடைக்காரனு
காடும் கொஞ்சம் நல்ல செம்மண் காடாக இருக்கணுங்க. அது போக காட்டில் எல்லா வளமும் இருக்கணுங்க.
இருங்க, அதுல அப்படியே கொஞ்சம் மூட்டை தூக்கிட்டு அப்படியே செல்ல ஆட்டி.
நம்ம காட்டில் எல்லா வளமும் இருக்குது, சத்து தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது என்ன கோழி குப்பை போட்டால் வந்துடுங்க. பாருங்க, அவி வேலை முடிஞ்சுது. இனி நம்ம வேலைக்கு போய் ஆரம்பிக்கணும்.
போங்க.
தூக்கிட்டு போய் அலாசணுங்க.
நான் கத்திட்டு வரேன். அது மட்டும் தான் எனக்கு கத்திட்டு வரேன்.
வாங்க நீங்களும் வந்து பாருங்க, நம்மெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறோங்கன்னு.
இரு சாமி.
இன்றைக்கி நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஊடி பிடுங்கியிருக்கிறேங்க. காட்டுக்குள்ளே பில்லுந்தே இருக்குது. ஆனால் பில்லு இருந்தாலுமே பாருங்க, சொட்டு நீர் ரோஸ் ரோல் வாங்கி வச்சுக்கிறோம்.
அப்பா என்ன சொன்னார் சாமி? அப்பா என்ன சொன்னாரு?
அந்த ஒரு சொட்டு நீர் ரோஸில் தான் கீரை விடலாம்ட்டு. பாருங்க, நம்ம பேத்தி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
நாம போய் பொறிக்கலாம்.
ரெண்டு பேரும் தான் அலாச போகிறோம். இப்போவே இப்போவே தயார்படுத்திட்டு இருக்கிறேனுங்க பேத்தியை. எப்படியோ கரெக்ட் பண்ணல விடுங்க.
தங்கா இங்க பாரு. லைக் போடுங்க,
அலாசருக்கு ஆள் வேணுங்க. அதனால பேத்தி கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு கீரை அலாசிடலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்துடுவேன் அப்படிங்க. வாங்க கீரை அலாசலாம். பாருங்க, பயங்கரமாக அலாசி கட்டுவோங்க. கொஞ்சம் அலாசிட்டோம். இப்போ ரெண்டாவது அலாசிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி நூற்றி நாற்பது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது ஊடி வரைக்கும் பிடுங்கியிருக்கிறேங்க. ஆனால் சிறுகீரை விவசாயம் அருமையாக இருக்குதுங்க. விவசாயம் பார்க்குறதுக்கு களை வெட்டுற வே களை வெட்ட வேண்டியதில்லை. களை வெட்டுறது பார்த்தீங்கன்னா தான் பயமாக இருக்குது. களை வெட்ட வேண்டியதில்லை. விதை விதைச்சுட்டு இருபது நாள்லேயே லாபம் நஷ்டம் பார்த்துடலாம். லாபம் தான் பார்க்க முடியும், நஷ்டம் பார்க்க முடியாது. ஆனால் பக்குவமாக எடுக்கணும் கீரையை. கீரை வந்து இருபது நாள் அறுவடை ஆச்சுங்களா, அந்த இருபது நாள்லேயே அது முத்துறக்கு வை வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்ம செடியை ஆரோக்கியமாக வளர்த்தி நம்ம கொண்டு வந்து அறுவடைக்கு கொண்டு வந்துடணுங்க.
அதை எடுத்துட்டு போலாம் பட்ஜெட்.
பாருங்க, நம்ம பேத்தி எவ்வளோ அழகு இந்த வயசுலேயே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பாருங்க.
ஆ ஆ பொறுமையா.
இன்றைக்குன்னு இல்லைங்க, நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே நம்ம கூட கலந்துக்குவா அப்படிங்க. நம்ம பேத்தி நம்ம பார்ட்னர் தானுங்க.
ஒரு வாரத்தையும் வாங்கி
பாருங்க, நம்ம இதுக்கு மேலே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியல. ஆனால் கட்டை அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் போகுதுங்க.
நான் என்ன பண்றேங்க,
ஒருத்தர் பத்து ரூபாய்க்கும் கூட விற்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு தலை கொண்டாடல.
மேல வீட்டுக்கு கொண்டு போயிட்டா போச்சு.
அடுத்த கெடுவு கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோங்க.
அங்கொண்டு போறியா? ஆ அப்புறம் இங்கேயும் நான் கூட அப்புறம் சாயந்தரமாக கூட பிடிங்கி கொடுத்துக்கலாம்ல.
இருக்கிறது.
தண்ணி தொட்டியில் போர் தண்ணி தானே திருவிட்ட போது மோட்டரெல்லாம் போட வேண்டியதில்லை.
கூட சாயந்தரம் இங்கெல்லாம் நாலு மணிக்கு இந்த கட்டை
ஆ
தொட்டியில் கேட்டு வால் இருக்குதுன்னு
மங்களம்.
அப்புறம் என்ன?
திருவிட்டால் தண்ணி பாட்டுக்கு தண்ணி வந்துடும்.
அதுதான் பாக்குறேன். அப்படியே கட்டி கொடுத்தாருன்னா சரியாங்க.
நாம் அலாசி அடுக்குனா போதுங்க.
அதுல சாக்குல வச்சு விடுங்க எல்லாம் அடுக்கி.
நம்மளுக்கு இடுப்பே கழண்டு வச்சுங்க.
இந்த ரெண்டு கடைக்கு மட்டும் குடுக்குறேன். இந்த கடைக்கு அப்புறமா முப்பது கேட்டாங்களா?
பேத்தி செய்கிற அளவுக்கு கூட நம்மளால் வேலை செய்ய முடியாதாட்டிருக்குது. அந்த அளவுக்கு டயர்ட் ஆகிட்டு இருக்கிறேன்.
ஓ, நூத்தி முப்பது கொண்டு இருக்கிறாருல கண்ணு.
இதெல்லாம் கொண்டு போய் நீ ஒரு அஞ்சாறு பக்கம் கேட்டிருக்கிறாங்க, இருபது உடி முப்பது உடின்னு.
சாக்கு அத்தனை சாக்கு இருக்குன்னு கொண்டு வந்து வைக்கலாம்ல கண்ணு.
நம்ம இன்றைக்கி அறுவடை இன்றைக்கி முடிச்சிருவோங்க.
ம் ம்
இதைய பிடுங்கியாச்சுங்கன்னா.
ஏண்டி அங்கேயே மரத்தடி
இது போக பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் பெருசாக அறுவடை பண்ணலான்ட்டு இருக்கிற சிறுகீரை விவசாயத்தில் சொட்டு நீர் ஓசெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் உங்களுக்கு பாத்தி பிடிக்கிற வேலை இல்லை, தண்ணி கட்டுற வேலை இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா சொட்டு நீர் ரொட்டா வெட்டி விட்டு ஓட்டி அப்படியே கீரை விதை விதைச்சுட்டு அப்படியே சொட்டு நீர் போட்டு விட்டோங்கன்னா செடி பெருசாயிரு.
ரெண்டு ரெண்டா எப்போத்தான் அலாசி முடிப்பீங்க?
பிடுங்கியாச்சுங்கன்னா அப்புறம் இன்னும் போல் ஃபஸ்ட்டு இருந்தால் தானுங்க ரொட்டா வெட்டி ஓட்டி அடுத்தது கீரை விதை போட்டுவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சொட்டு நீரை ஓசி இழுத்து விட்டு அப்புறம் இன்னும் போல் தண்ணி விட்டால் சரிங்க.
நவ்வாலாம் எடுத்து அலாசுங்க. ரெண்டு ரெண்டா எப்பங்கப்பா அலாசுவீங்க? நிறைய எடுத்து கொடு சாமி. நீங்கள் டப்பி அப்படி வச்சிருக்கிறீங்க.
முதல் வந்து இந்த கடுமையான வேலைகளெல்லாம் குறைச்சிட்டிங்கன்னா, கடுமையான வேலை செஞ்ச காலத்தில் விவசாயம் நல்லா இருந்ததுங்க.
ஆ
இப்போ பார்த்தா விவசாயம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்கிறாங்க. இப்போ நம்மளே பார்த்திங்கன்னா ஐம்பது வயசில் தான் விவசாயத்துக்குள்ளேயே வர்றோம். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லாம் நொறுங்க படிக்கிறாங்க, படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போகிறாங்க.
எடுத்து கொடு சாமி.
நம்ம வயசுக்காவது விவசாயம் பார்த்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்குது.
நவ்வால் கட்டா எடுத்து கொடு.
கண்டிப்பாக பார்ப்பாங்க எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து வேலைகளில் இருக்கிறாங்களா, அப்போ வந்து விவசாயத்து மேலே ஆர்வம் இருக்காது. அப்புறம் நம்ம நம்ம வயசாகும்போது உங்களுக்கு விவசாயம் பண்ணலாங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தூண்டுங்க.
நீங்கள் ரெண்டை பழக்கி வச்சிருக்கிறீங்க அவளை.
நம்மளே இந்த வயசுக்கிட்டே வந்திருக்கிறது நாள் வரைக்கும் பவர் லூம் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். பவர் லூம் வேலையை செய்ய முடியாத காலத்தில் இப்போ வந்து சரி விவசாயத்தை பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. பாருங்க, அலாசி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிப்போச்சு.
கீழே வந்துருச்சு, கீழே வந்துருச்சு.
அந்தளவு சாஞ்சும் போச்சு. ஏதோ பேத்தி இருந்து முடி நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குதுங்க.
முடிஞ்சுதா தங்கம்?
அன்னாடு இந்த சப்போர்ட் கிடைக்குங்களா?
முடிஞ்சுதா?
நீங்களே சொல்லுங்கள்.
கொண்டு வரதுக்கா
ப்ரீ கேஜி தான் போகிற அப்படிங்க. நூற்றி நாற்பது உடி எடுத்து கொடுத்துட்டேன் அப்படி அலாசருக்கு ரெண்டு ரெண்டு உடியா.
நனைச்சு விட்டுட்டாரா?
அது பின்னாடி கொஞ்சம் தூக்கி போட்டு விடுமா.
போட்டு வா உள்ள. அதெல்லாம் அப்படித்தான் இருக்கு.
சரிங்க, பாருங்க, நம்ம விவசாயம்தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
போட்டுட்டு இருக்கிற அவளை.
நம்மளுக்கு விவசாயத்தை பற்றி பெருசாக பேச வர மாட்டேங்குது. அதுபோக பார்த்திங்கன்னா விவசாயத்தில் பதிவுகளை சரியாக எடுக்க தெரிய மாட்டேங்குது. விவசாயமாவது ஒழுக்கமாக செய்யலாங்கன்னா அது கரெக்டாக தான் செய்கிறோம். ரெண்டு தாட்டு போட்ட முடி ரெண்டு தாட்டு கீரை விதை போட்டுவிட்டா கரெக்டாக வரல. அப்புறம் காட்டில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்க்கும்போது சத்தே சுத்தமாக இல்லைங்க. சுத்தமாக இல்லைங்கும்போது அப்புறம் நம்ம சரி ஏதோ ஒரு வேலை செய்வோம் அப்படின்ட்டு கோழி குப்பையை அரைச்சி மூணாவது தாட்டு கீரை கொண்டாந்துட்டோம். ஏதோ ஒரு வழியாக அலாசி முடிச்சிட்டுங்க. இனி அடுத்தது எல்லாம் கொஞ்சம் தண்ணி உணர்ந்ததுக்கும் பிறகு சாக்கில் ஓட்டு கொண்டு போய் எல்லாத்துக்கும் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு வரணுங்க.
மயில கையை கழுவிட்டு
வேறு கை கொடுத்தாச்சு, thank you தேங்க்யூன்னு. அவங்க வேலை முடிஞ்சிருச்சுங்க, நம்ம வேலையும் முடிஞ்சிருச்சு.
ஆ கட் பண்ணுறேனுங்க.
இனி அடுத்தது என்னங்கன்னா இதை பூரா சாக்கில் போட்டு அடுக்கணும். வேறு கீரை பூரா தண்ணி உணர்ந்துட்டு இருக்குது, தண்ணி நிறுத்தியாச்சு.
பூரா சாக்கில் அடுக்கி கேட்குறவங்களுக்கு முதல்ல ஆர்டர் பிடிச்சி வச்சுருக்கிறேங்க. கடைகளுக்கு இருபது புடி முப்பது புடின்னு இந்த ஆர்டர் படி கொண்டு போய் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருவோன்னு. அது இப்போ பார்த்தீங்கன்னா கீரை ஃபோனில் பார்த்தோம்னா ஒரு ரேட் சொல்லுவாங்க. அப்புறம் நேரில் கொண்டு போனோம்னா ஒரு ரேட் சொல்லுவாங்க. நம்ம அப்புறம் பிடுங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறதுங்க, கேட்குற ரேட்டுக்கு கொடுத்து தான் ஆகணும். பாருங்க, சாக்கில் தான் போட்டுருக்கிற ஊரியா சாக்கு தானுங்க. அலசிட்டோம். ரெண்டு சாக்கு ஆகுங்க. நல்லா வேலை முடிஞ்சுது. இன்னைக்கு கொண்டு போய் வியாபாரத்துக்கு தான் போகணுங்க. நம்ம பதிவுகள்லாம் பிடிச்சிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் விட முக்கியமானது என்னங்கன்னா, எங்கள் ஊர் திருப்பூர் மாவட்டங்க, அறுபத்தி மூணு வேலம்பாளையம். இந்த கிராமத்தில் தான் நாங்கள் இருந்துட்டு விவசாயம் பார்த்துட்ருக்குறோம். கீரை வேணுன்னா சொல்லுங்கள்.
என்ன வேண்டாம், அப்படியே ஓடுங்க.
இன்னும் ரெண்டு பதிவில் நான் நம்பர் கொடுக்குறேன். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க விவசாய கீரை வேணுங்கிறவி கூப்பிடுங்க. நாங்கள் கண்டிப்பாக அறுவடை பண்ணி தருவோம். ஏன்னா நாங்கள் உற்பத்தி கொஞ்சம் அதிகமாக படுத்தலான்ட்டு இருக்கிறேங்க. உற்பத்தி உற்பத்தி அதிகம் போது கஸ்டமரும் அதிகமாக வேணும். பாருங்க, அழகாக அடுக்கி நம்ம கொண்டு போய் விற்பனைக்கு போக போகிறோம். அடுத்த விவசாயம் இன்னொரு அடுத்தது கீரை வர்றதுக்கு நாலு நாள் ஆகும். இதெல்லாம் வந்து சின்ன விவசாயிங்க. சின்ன விவசாயத்துலேயே டெய்லி லாபம் பார்க்கலாம். டெய்லி வேலை இருக்குது. இதுக்கு மேலே என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியலைங்க.
ம்.
நம்ம பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் போடுங்க.
<laughs>
அப்புறம் வரும் குடும்பமே பாடுபடுறோம். இதை நீங்கள் அனுசரித்து எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஒன்றும் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த பதிவுகளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். வேறு வீ பக்கம் போய் வெவ்வேறு பக்கம் போய் விவசாயத்தை எடுக்கிறதுக்கு நம்மளே அறுவடை வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த பதிவு எடுத்திருக்கிறேனுங்க.
இருமா, இது வாருமா, அம்மம்மா போட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
நான் லைவ்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டமே தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லைவில் தான் நான் போட்டு இந்த விவசாயத்தை பார்த்துட்ருக்கிறேன்.
மேல வெள்ளை இல்லாத வைங்க.
அலாசி வைங்க.
என்னங்கன்னா நம்ம ஒரே இடம், நம்ம இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விவசாயத்தை லைவில் ஓடுவணுங்க.
அதையே உள்ள வச்சிடாதீங்க, நல்லா ஈரமா
பாருங்க, ஒரு சாக்கு அடிக்காச்சு, இன்னொரு சாக்கு அடுக்கு போகணும். நம்ம பதிவெல்லாம் பிடிச்சேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. ரொம்ப நன்றிங்க. வாங்க எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு எல்லோரும் விவசாயத்தை கற்றுக்கலாம். நானே ஃபஸ்ட்டு மம்முட்டி பிடிக்க தெரியுங்க, களை வெட்டவும் தெரியும்.
அடிச்சிட்டாரா? அப்படித்தான் பண்ணுவார்.
ஆனால் விவசாயத்தை எப்படி ஒரு மாதிரியாக தரமாக கொண்டு வர்றதுங்கிறது நம்ம காட்டில் நம்மளே செஞ்சு பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
அப்புறம் நீங்கள் இல்லைன்னீங்க.
பத்து தாட்டு தோக்கலாங்க, ஒரு தாட்டாவது ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கையில் தான் ஜெயிச்சிட்ருக்கிறேன்.
போதுங்க போ.
கண்டிப்பாக ஜெயிப்பேங்க. நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள், இல்லாட்டி கீரை வாங்கி சாப்பிடுங்க.
பா, எத்தனை முடி இருக்குதுன்னு எண்ணி பார்த்துக்குங்க. இதில் இருக்கிறத ஒரு கணக்காக வச்சு விட்ருங்க அம்மாக்கு.
நன்றிங்க.